எவ்வளவு பெரிய ஒரு சமூகம் ஒரு அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம் அன்பை கொலை செய்கிறதுங்கிறது எப்படி கொள்ள வேண்டியது சாதியே தான் சாதியை உணர்ச்சியை தான் நீங்கள் கொலை செய்யணும் அதுக்காக மானுடனி மனிதனை சக மனிதனை கொல்றதுங்கிறது ஒரு உலகத்தில் இது மாதிரி கொடுஞ்செயில் எங்கே நடக்கும் உலகத்துக்கு அறிவியல் நாகரீகம் பண்பாடு வாழ்க்கை முறை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம் இந்த தலைமுறையில் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கிறது எப்படி சைத்துக்கிறது சொல்லுங்கள் ரொம்ப இருக்குது அந்த அம்மா கதறி மகனை இழந்துட்டு அவ கண்ணீருக்கு என்ன பதில் ஒரு முற்று வைக்கணும் இது வைக்கணும்டக்கத்துல எங்கோ ஒரு இடத்துல போதே அதை முற்று வச்சிருந்திருக்கணும் இளவரசன் திவ்யா அது முடியும்னா இல்ல அப்புறம் யுவராஜ்னா அது முடியும்னா இல்ல இதுனா தொடர்ந்துகிட்டே இருக்கே அப்புறம் அந்த சங்கர் கௌசல்யா அது முடியும்னா அதுக்கப்புறம் இப்போ இதுவும் தொடர்ந்துகிட்டே இருக்குது இது இன்னும் எத்தனை எதுனா ஒரு இடத்துல ஒரு இதோட கடைசிரா கவினோட மரணமே கடைசி இந்த சாதியை திமிர் சாதிய ஆணவம் அதுக்காக செய்யப்படுகிற கொலைங்கிறது இதோட இந்த நிலத்தில் முற்று பெறும் அப்படின்னு இருக்கணும் அதுக்கு தனி சட்டம் ஏற்று கடும் நடவடிக்கைகள் மூலம் வந்து முதல்ல மக்களுக்குள்ளே ஒரு தலைமுறை பிள்ளைகள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பெருமை அங்கே வண்டி எதுக்கு வைக்கிறேன் நீ சாதி மதத்துக்குள்ளவே எதுக்கு பெருமையை வைக்கிற எதுக்கு ஒரு இதை திமுறை வைக்கிற அதுதான் பிரச்சனை இங்கே அப்போ கல்வி ஒன்றையும் போதிக்கல வாழ்க்கை நெறியை ஒழுக்கத்தை மானுட நேயத்தை எல்லா உயிர்களையும் நேற்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டமாக அது சக மனிதனை சாகடிக்கிறது வெட்டுறது குத்துறது அதுவும் பாருங்க சின்ன பசங்க படிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளையை அருவாளோட போய் சாதி வன்மத்தில் வெட்டிக்கிறான்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குழு இந்த சாதியை வன்மம் நஞ்சு எப்படி எப்படி ஊறுச்சு எப்படி உண்டப்பட்டுச்சு அமைப்பே தப்பாக இருக்குது அதுதான் இங்கே பிரச்சனை சாதி சார்ந்து குளம் சாதி சார்ந்து கிணறு சாதி சார்ந்து சுடுகாடு போனத்துக்கு என்னடா தனித்தனியாக புதைக்கிற இடம் இதையெல்லாம் ஒழிச்சான் ஒரு தலைவனுக்கு கனவு இருந்தது ஒழிச்சான் இந்த மாதிரியா இருந்தது எங்கள் நாட்டில் என் தலைவன் கட்டி தமிழ் இடத்துல ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்றா உறங்கினான் இங்கேயா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புதைக்கிற இடமே தனித்தனியாக இருக்குது மழை சாதி பார்த்து பெய்யலையே அப்புறம் என்ன குளத்தில் இவன் இந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் கிணத்துல அவன் அந்த இடத்துல தண்ணி பிடிக்கணும் நிலம யாரையும் பாகுபாக்கலையே நடக்கும்போது இந்த சாதிக்காரன் நடக்காது நான் நிலம் சொல்ல பூமி சொல்லலையே நீ ஏன் சொல்கிற இந்த சாமி இவன் கும்பிட வரக்கூடாது இந்த குளத்தில் இவன் இறங்கக்கூடாது செத்தாலும் தமிழனுக்கு சாகி போகாதுன்னா இந்த சமூகத்தை ஒன்றுமே செய்ய முடியாது ரொம்ப கடினம் அது வந்து அதிகம் அதிகம் வந்து இப்போ நீங்கள் நான் நான் ராமநாத சிவகங்கைக்காரன் எங்கள் ஊர்ல எல்லாம் இவ்வளவு கிடையாது எங்கள் தம்பி தான் இருக்கான் நான் என்னை கூட்டிட்டு போவான் தெருவில் கூட்டிட்டு போகும்போது நான் ஈழத்திலையும் போயிருக்கேன் இங்கேயும் போகிறேன் அங்கே போகும்போது இந்த வீட்டில் ஒரு மாவீரர் அதாவது நாட்டுக்கா விடுதலைக்கு போராடி இந்த வீட்டில் ஒரு மாவீரர் இங்கே ஒரு ரெண்டு மாவீரர் நாட்டுக்காக போராடி சத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா இந்த வீட்ல ஒரு கொலை சாதிக்கு அந்த வீட்டுல ஒரு கொலை அப்படின்னா அங்க இந்த நிலத்துக்கு ஒரு சின்ன இடைவெளி தானே இவ்வளவு மாறுதல் ஏன் வருது ஏன் வருது கொடுமையா இருக்கு நீங்க இந்த நிலத்துல தான் இந்த தமிழ்நாட்டுல இந்த நிலத்துல தான் திருநெல்வேலி இந்த மாவட்டத்துல தான் அதிகமா இந்த மோதல்கள் நல்லது இதைத்தான் தன் இனப்பகைங்கிறாரு காப்பா அரவாணன் வந்து ஐயா வருந்தி

ஏன் இவ்வளவு போறாள்ல இது வாக்கு ரெண்டு சாதி வாக்கு எனக்கு வேணும்னா அரசு துடிக்குது அதுக்காக வேலை செய்யுது ரெண்டு பக்கம் நீ நீங்க எல்லாத்தையுமே ஓட்டா பாத்தீங்கன்னா நாட்டை பத்தி கவலைப்பட மாட்டீங்க எல்லாத்தையும் வாக்கா பாத்தீங்கன்னா மக்களின் வாழ்க்கையை பத்தி கவலைப்பட மாட்டீங்க இப்ப எட்டு அதிகாரம் இருந்தால் நடக்கும்னு நினைக்கிறீங்களா ஒரு கொலை நடந்துச்சுன்னு வச்சுக்க அதோட முடிஞ்சு அவன் சான்றிதழ் அவன் கல்வி சான்றிதழ் செல்லாது அவனுக்கு குடும்பட்ட கிடையாது வாக்காள உரிமை கிடையாது

நோய் தான் என்ன தான் நான் நான் ஒரு மனிதன் என்னை மாதிரி எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் இருக்கிற சக மனிதனை தாழ்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று ஒரு சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி தான் உயர்ந்தவன் என்று எண்ணத்தில் சுகம் காணுகிற ஒரு மனநிலை மன நோயை தவிர வேற என்ன நான் நான் கேட்கிறேன் ஒண்ணுல என்னதுல தாழ்ந்துட்டேன் ஏய் ஒன்னே மாதிரி தான் நானும் பிறந்திருக்கேன் ஒன்னும் அன்னே ஒன்னே மாதிரி தான் எனக்கு ரத்தம் ஓடுது அப்ப என்ன இதுல எதுல நான் தாழ்ந்துட்டே நீ உயர்ந்துட்ட சொல்லு உலகத்திலே உயர்ந்தவன் என்று இருந்தால் உழைத்து விளைய வைத்து உலகத்தாரின் பசிக்கு உணவளிக்கிற ஒரே குடி உழவர் தான் உலகத்திலே உயர்ந்த குடி அதுல நான் எங்க தாழ்ந்துட்டேன் என்னது இது கொடுமை அது அந்த மாதிரி வருகிறது கடும் நடவடிக்கையில் இருக்கணும் இந்த மாதிரி இருந்தால் தூக்கி உள்ளே போடுவான் போட்டால் வெளியில் வர முடியாது முடிஞ்சு அப்படின்னு நடவடிக்கைகள் சட்டத்தை வச்சு நடவடிக்கை எடுத்து ஒடுக்க ஒழிய இந்த மாதிரி சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே வருவது அது இந்த தலைமுறையில் பார்க்கும்போது ரொம்ப இருக்கு இவ்வளவு முன்னவர்கள் அறிஞர்கள் ஞானிகள் சித்தர்கள் யோகிகள் எவ்வளவோ பேர் போராடி மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் போராடி வந்தும் இந்த தலைமுறை பள்ளிக்கூடத்துக்கு போகிற புள்ள அருவாவில் பைக்குட்டில் வச்சு போய் வெட்டுவான் அப்படின்னா ரொம்ப நம்ப இது வந்து இது ஒரு கொலை நமக்கு தெரிஞ்சிருச்சு வன்புணர்வு பத்து வயசு வன்புணர்வு கொள்றது ஆறு வயசு பிள்ளைய கொள்றது இதே மாதிரி கொலைகள் நாடங்களும் நடக்குது இந்த இது வந்து ரொம்ப பேசப்பட்டதுனால இந்த இதுல நின்றுட்டு அந்த மரணத்துல நிறைய இடத்துல நடக்குது அது இல்ல அது கவனமே இல்லை அது வந்து அது எங்க கவனத்தை எடுத்துக்குது சொல்லுங்க சாலையில மட்டும் நடந்த கொலைகள் எப்படி வெட்ட வெளியில வெளியில நடந்து போறதுல நீங்க பேசிட்டு வீட்டுக்கு போகும்போது உயிரோட போவீங்கன்னு உறுதி உங்களால் தர முடியுமா அப்படி இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை போயிட்டு பத்திரமா வரும் சந்தைக்கு அப்பா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவாரு நிலத்துக்கு போயிட்டு இப்ப இந்த பிள்ளை எப்படி போனா எப்படி போனா உன்னை கொல்ல போற வேணா கூட்டிட்டு போனா எப்படி போனா அப்புறம் என்ன நடக்குமே தெரியல எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாத ஒரு நாடா மாறிட்டது நாடா சுடுகாடானே தெரியல எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு கட்டுப்பாடு அதெல்லாம் எங்க இருக்கு இதெல்லாம் இதெல்லாம் பாவ செயல்னு படிப்பிச்சான் நீதி போதனைன்னு மாறல் இன்ஸ்டக்ஷன் ஒன்னு இருந்தது கல்வியில இப்ப எங்க இருக்கு பொய் சொல்றது களவு செய்வது கொலை செய்வது இதெல்லாம் குற்றம் இதெல்லாம் பாவ செயல்னு படிப்பிச்சது கல்வி அப்படி இருந்துச்சு இப்ப எங்க இருக்குது அது ஒரு நமக்கு முதலமைச்சர் பதறுது துடிக்குது நம்ம நமக்கு இது சகிக்க முடியல உறக்க வர மாட்டேது என்னடா இப்படி போயிட்டு இருக்கு நாடு அப்படின்னு அவர்கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும் சட்டம் இருக்கு நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க நீங்க உங்க கட்சியெல்லாம் திமுக இதெல்லாம் ஆரம்பிச்சு வரும்போது அதிகாரத்துக்கு தாழ்வுகள் அற்ற தீண்டாமை கொடுமைகள் அற்ற சமதர்ம சமூகம் தானே சொன்னீங்க சமூக நீதியை நிலைநாட்டி அப்படிலாம் வருவோம் நீங்க எங்க அறுபது ஆண்டு ஆயிடுச்சு எங்கள் ஊரில் சாவு விழுகுது சாதி சாவு கொலை செய் சாதிய எண்ணத்தை கொலை செய் சாதிய சிந்தனைய கொலை செய் சாதிக்காக அந்த இதுக்காக சாதிக்காக ச சகமனிதனை சாகடிக்க கூடாதுல்ல அப்படி என்னை கொண்டு நீ சாதி மயிரை காப்பாத்தி என்ன பண்ண போற சரி என்ன காப்பாத்திட்டா என்ன பண்ண போறேன்னு சொல்லு இங்க தமிழர்களுக்கு இருக்கிற பிரச்சனையே மொழி பற்று இனப்பற்று ஊட்டப்படாமல் திட்டமிட்டு சாதி பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டு இதனால வீழ்த்தப்பட்டதுதான் எது செத்தாலும் சரி சாதி செத்துற கூடாது மதம் செத்துற கூடாதுங்கிற எண்ணம் ஓட்டம்தான் இது காரணம் நீங்க மொழி செத்துருச்சு நச்சு ஆலைகளெல்லாம் நிலமங்கு நிறுவிட்டான் நீரை உறிஞ்சி விற்கிறான் காற்று சுவாசிக்க இல்லை சாப்பிட நஞ்சில்லாத உணவு இல்லை படித்தா வேலை இல்லை படிக்க கல்வி இல்லை காசு கட்டி படிக்கணும் மீள முடியாத ஏழ்மை வறுமை எதை பற்றி அவனுக்கு கவலை கிடையாது சாதி இருந்தால் போதும் எது செத்தாலும் சாகலாம் என் சாதி செத்தரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமையான என்ன அது எவ்வளோ பெரிய ஆபத்தான சமூகத்தை உருவாக்கிடுங்கிறத நீங்கள் யோசிக்கணும் அதுதான் இங்கே பிரச்சனை எத்தனை கட்சி சாதிக்கு சாதிக்குன்னு தோன்றிருச்சு அது சாதிச்சது என்னன்னு சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க இப்ப பீகாருக்காரன் எனக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வாக்குரிமை கொடுக்க போறான் அதுக்கு இந்த கட்சியெல்லாம் நின்று போராடுமா அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தா அவன் இந்த நாட்டு அரசியலை தீர்மானிப்பான் அவன்கிட்ட அதிகாரம் போகும் நான் அடிச்சு விரட்டப்படுவேன் அடிமையா ஓடுவேன் நிலமற்ற கூலியா மாறுவேன் அப்புறம் அதை பத்தி உனக்கு கவலைப்படுவேன் நீ வருவியா சொல்லுங்க மூவாயிரத்தி ஐநூறு வேலைக்கு பதினொன்று மூணு லட்சம் பேர் வேலை எழுதுனா தேர்வு எழுதுனா இத்தனை லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்குன்னு கவலைப்பட்டு போராடுமா அது சொல்லுங்க கடலுக்குள்ள மீத்தேன் எடுக்க போறான்னு அதுக்கு போராடுமா இருக்கிற துறைமுகத்தில் வேலை இல்லை எட்டு துறைமுகத்தை எதுக்கூடாது கடலை பிரித்து தனியார் ஒப்பந்தம் கொடுக்குறாங்க வந்து வீதிக்கு வருமா

நீ யார் முதல்ல நான் தாழ்ந்தவனா தாழ்த்தப்பட்டவனா என்னைக்கு இருந்து என்னை தாழ்த்தின வரலாற்றில் எனக்கு தெரியுது என்னையிலிருந்து என்னை தாழ்த்தின தமிழன் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததுனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன்கிற புரட்சி பாவலர் என் மக்கள் தான் கேட்கறான் என்னை வெடியை வெளியிட விடுற அப்படின்னு எனக்கு சலுகை வேணாம்டா பட்டியலை வச்சு என்ன பண்ணிட்ட என்ன பண்ணிட்ட நீ எனக்கு சலுகைன்ற சலுகை தானே எனக்கு எதுக்கு சலுகை கொடுக்குற எனக்கு உரிமையை விடு

நீங்கள் பரிந்துரைங்க நீங்கள் சொன்னாதான் கேக்குது இல்ல இடி ரைடு வரும்போது நீங்கள் போய் சொன்னால் அந்த ரைடு நின்றுத எத்தனை காலம் ஆட்சியில் இருந்தீங்க எத்தனை காலம் ஆண்டுகள் இது கோரிக்கை எங்களை எங்களை வெளியேற்று எனக்கு எவ்வளோ வருது பதினெட்டு விழுக்காடு இருந்துச்சு மூணு எடுத்து அருந்த கொடுத்துட்டீங்க சரி இப்போ எனக்கு பதினஞ்சு இருக்குது பதினஞ்சில் எஸ்சி எஸ்டின்னு இருக்குது பறையரு தேவேந்திரரு பழங்குடி மக்கள் இதில் பிரி என்னுடைய என்ன எண்ணு தேவேந்திரர் நாங்கள் எவ்வளவு அதுக்கு எவ்வளவு கொடுக்கணும் அதை பிரிச்சு கொடு பிசி எம்சி எம்பிசியில் வச்சு கொடுத்துரு அவ்வளோ தானே என்ன உங்களுக்கு அதில் கொடுத்தா எனக்கு வேணாம்ன்றண்ண அப்புறம் எனக்கு உரியதை கொடிய எனக்கு உரியதை கொடு எல்லாரையும் எண்ணு பன்னீர் எவ்வளவு எவ்வளவு எண்ணு இங்கே எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவர்ல கல்லர் மரவர் அகமுடையார் எவ்வளவு கோணார் எவ்வளவு நாடார் எவ்வளவு உடையார் எவ்வளவு பிள்ளை முதலியார் எவ்வளவு முத்தரையர் எவ்வளவு எண்ணீர் அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப கொடு இதுதான் அம்பேத்கர் சொல்றாரு உரிய பங்குங்கிறார் நீ சம பங்கு சம பங்குங்கிற நாடகத்தை அங்க நிப்பாட்டு உரிய பங்கு தா அடா நீ மாளிகையில் இருப்ப நம்ம பள்ளத்துக்குள்ள கீழே தாழ்வு குடிசை கட்டி வாழ்வேன் ரெண்டு பேரும் ஒன்னா சொல்லு நீ பல நூறு ஆண்டா உனக்கு கல்வி மறுக்கப்படல நீ படிச்சுக்கிட்டு இருக்க நான் இந்த தலைமுறையில தான் பள்ளிக்கூடத்துக்கு வரேன் ரெண்டு பேரும் ஒன்னா என்ன உடனே சம பங்குனா உரிய பங்கு தான் அது அவர் கருத்து அது அவர் அவர் வேணால் அவர் பட்டியலிருந்து வெளியேற்ற வேணாம்னு கூட போடிக்கிட்டு போராடிக்கிட்டோம் நான் வெளியேற்ற சொல்லி போராடுவேன் மக்கள் யார் கூட நிற்கிறாங்கன்னு நாளைக்கு பார்ப்பீங்கள்ல